ஆப்கானிஸ்தானில் Taliban ஆட்சி இருக்கும் நிலையில் அவர்கள் பாகிஸ்தானை நேரடியாக தாக்கும் வகையில் புதிய நடவடிக்கையை தொடங்கியுள்ளனர். பாகிஸ்தானுக்கு பாயும் குனார் நதியில் பெரிய அணை கட்டும் திட்டம் விரைவில் தொடங்கப்பட உள்ளது. இதற்கான உத்தரவை Taliban களின் உச்ச தலைவர் முல்லா ஹிபதுல்லா அகுண்ட்சாடா வெளியிட்டிருக்கிறார். இந்த முடிவு ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சமீபத்திய எல்லை மோதலுக்கு பிறகு எடுக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு தற்போது வலுப்பெற்று வருகிறது. சமீபத்தில் Taliban வெளியுறவு அமைச்சர் AmirKhanMuttaqi டெல்லிக்கு வருகை தந்தபோது இந்தியாவுடன் இணைந்து நீர் மேலாண்மை மற்றும் நீர்மின் திட்டங்களில் பணியாற்ற ஒப்புக் கொள்ளப்பட்டிருக்கிறது. இதற்காக இரு நாடுகளும் வெளியிட்ட கூட்டு அறிக்கையில் நிலையான நீர் மேலாண்மை மற்றும் ஆற்றல் உற்பத்தி திட்டங்களில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவது உறுதி செய்யப்பட்டது. ஆப்கானிஸ்தானில் இந்தியா ஏற்கனவே சல்மா அணை மற்றும் ஷாதூத் அணை ஆகியவற்றை வெற்றிகரமாக அமைத்திருக்கிறது. ஹெராத் மாகாணத்தில் அமைந்துள்ள சல்மா அணை இந்திய உதவியுடன் 2016ஆம் ஆண்டு நிறைவு பெற்றது. இதன் மூலம் 42 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதோடு 75,000 ஹெக்டேர் நிலங்களுக்கு நீர்ப்பாசனமும் வழங்கப்படுகிறது. இதனால் ஆப்கானிஸ்தானின் மின்சார இறக்குமதி தேவைகள் கணிசமாக குறைந்துள்ளன. அதேபோல் காபூல் நதியின் துணை நதியில் அமைந்துள்ள ஷாதூத் அணையும் இந்தியாவின் $250 மில்லியன் உதவியுடன் கட்டப்பட்டு வருகிறது. இது 147 மில்லியன் கனமீட்டர் தண்ணீரை உற்பத்தி செய்து காபூல் நகரில் வசிக்கும் 2 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு சுத்தமான குடிநீர் வழங்கும் திறனை உடையது. இந்தியாவின் இந்த அணை திட்டங்கள் ஆப்கானிஸ்தானின் நலனுக்காக நடந்தாலும் பாகிஸ்தானுக்கு அவை எப்போதும் தலைவலியாகவே இருந்தன. இப்போது Taliban கள் குனார் நதியில் அணை கட்டும் முடிவை எடுத்திருப்பது பாகிஸ்தானின் நீர் வாழ்க்கையில் புதிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒருபுறம் இந்தியா நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்து பயங்கரவாதத்திற்கு எதிரான எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. மறுபுறம் Taliban கள் நீரை தடுக்க முனைந்து பாகிஸ்தானின் உயிர்நாடியை நெருங்கும் நிலை உருவாகியுள்ளது. இந்த சூழலில் இந்தியாவும் ஏற்கனவே சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை ஊக்குவித்து இந்தியாவில் அச்சுறுத்தலை உருவாக்கி வரும் நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியா அந்த ஒப்பந்தத்தை இடைநிறுத்தியது. இதனால் பாகிஸ்தான் ஒரு பக்கம் இந்தியாவிடமிருந்து நீர் நெருக்கடியில் சிக்க, இப்போது Taliban களின் நடவடிக்கையால் மறுபக்கமும் நீர்ப்போர் தொடங்கும் நிலை உருவாகியுள்ளது. இது பாகிஸ்தானுக்கு இருமுனை அடியாகும். ஒரு பக்கம் உலக மேடையில் தனிமைப்படும் பாகிஸ்தான், மறுபக்கம் தன்னுடைய நீர் மூலங்களிலிருந்தே வறட்சி உருவாகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த புதிய சூழ்நிலை ஆப்கானிஸ்தான் வெளியுறவு கொள்கையிலும் பெரிய மாற்றத்தை வெளிப்படுத்துகிறது. பாகிஸ்தானை ஆதரித்த Taliban கள் இப்போது தங்களுக்கே எதிராக மாறியிருக்கின்றன. டெல்லி வருகையின் பின்னர் Taliban களின் முடிவு இந்தியாவுக்கு சாதகமாகவும் பாகிஸ்தானுக்கு பாதகமாகவும் விளங்குகிறது. நீர் என்ற இயற்கை வளமே இப்போது ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக மாறியுள்ளது. இதன் தாக்கம் வருகிற மாதங்களில் தென்னாசிய அரசியலில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவது உறுதி.